Hi friends, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மருந்து கற்பூர சூரணம். அதுவே வந்து கற்பூராதி சூரணம்னு இருக்குது, அது வந்து வேற. இது வந்து கற்பூர சூரணம், இது வந்து வேற. இந்த கற்பூர சூரணத்தில் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ட் சேருது, அதாவது என்னென்ன பொருட்கள்லாம் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரம், கற்பூர சூரணம்ன்றதுனால மெயினாக வந்து கற்பூரம் சேருது. அது கூட தக்கோலம், லவங்கப்பட்டை, ஜாதிக்காய், ஜாதிபத்ரி, கிராம்பு, சிறுநாகப்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி, சர்க்கரை, இது எல்லாத்தையும் பதப்படுத்தி, அதாவது நம்ம நிழல்லையே நல்லா உலர்த்தி காய வச்சு அதை இடித்து பொடி பண்ணி அதை நல்லா ஜலிச்சு பொடியாக ஆக்கணும். இதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா ஃபைன் பவுட்ராக ஜலிச்சு எடுத்துப்பாங்க. இதுதான் இந்த கற்பூர சூரணம். இதை வந்து எது எதுக்கெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரம்னாலே நம்ம என்னன்னா இந்த சளி கட்டி இருக்கிறது வெளியில் வர்றதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். கற்பூராதி தைலம் கூட இருக்குது. அது வந்து என்னென்னா அந்த சளி எல்லாமே வெளியே வர்றதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி இந்த கற்பூர சூரணமும் என்னென்னா சளி ஃபுல்லாக வெளியில் வர்றது, அதாவது மூச்சு திணறல் ஏற்படுறது, இரும்பல், சளி, தலை அப்படியே பாரமாக இருக்கிறது, அதாவது மூச்சு வந்து சுத்தமாக விட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதாவது Breathing problem சொல்லுவாங்கள்ல, Asthma, வீசிங், இந்த மாதிரி வந்து இந்த மூச்சு ப்ராப்ளம், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இந்த கற்பூர சூரணம் ரொம்ப நல்லாவே இருக்கும். இதை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, அஞ்சுலேருந்து பத்து கிராம் அளவு தண்ணியில் கலந்து, சுடுதண்ணியில் கலந்து ரெண்டு வேளை சாப்பிடலாம். இல்லை மைல்டாக தான் எனக்கு Cold இருக்குது, மைல்டாக தான் cough இருக்குன்னா ஒரு வேளை சாப்பிட்டா போதும். இல்லாட்டினா ரெண்டு வேளை சாப்பிடலாம். ஒரு ஒன் மந்த் வந்து தொடர்ந்து சாப்பிடணும். ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் சாப்பிட்டுட்டு கூட அதுக்கப்புறம் கேப் விட்டுட்டு திருப்பி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கூட கண்டினியூ பண்ணலாம். குழந்தைக்குன்னா ரொம்ப கம்மி அமௌண்ட்டு தான் எடுக்கணும். குழந்தைன்னா என்னென்னா ஒரு மூணு வயசுக்கு அப்பாற்பட்ட குழந்தை அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அரை கிராம் அளவுக்கு கொடுக்கலாம். அது ஒரு வேளை மட்டும் கொடுத்தா போதும். பெரியவங்க வந்து ஃபைவ் டு டென் கிராம் அளவுக்கு எடுத்து சாப்பிடலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.